திருச்சிற்றம்பலம். படைகளேந்தி பாரிடமும் பாதம் போற்ற மாதும் நீரும் உடையோர் கோவணத்தராகி உண்மை சொல்லீர் உம்மையன்றே சடைகள் தாழக் கரணமிட்டு தன்மை பேசி இல்பலிக்கு விடையதேறித் திரிவதென்னே வேலை சூழ் பெண் காடநீரே. தேவாரம் ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: கடல் சூழ்ந்த திருவெண்காட்டை உடைய இறைவரே, நீர் பூதகணங்கள் பலவகையான படைகளை ஏந்திக் கொண்டு உம் திருவடிகளை வணங்கி துதிக்க, உம் தேவியுடனே உடையை கோவண உடையாக உடுத்து கொண்டு சடைகள் நீண்டு அசைய கூத்தாடி கழித்து, பின்னர் இல்வாழ்க்கை உடையாரை பெருமையாகச் சொல்லி அவர்தம் இல்லங்களில் பிச்சைக்குத் திரிதல் என்ன? உமது உண்மை நிலையை சொல்லி அருளீர். திருச்சிற்றம்பலம்.